திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். எம்பிரான் போற்றி வானத்தவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூற வெண்ணீர போற்றி செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. இதன் பொருள், எம்பிரான் போற்றி வானவர்களாகிய தேவர்களுக்கு ஆண் சிங்கம் போன்றவனே போற்றி, பூங்கொம்பு போன்ற இடையுடைய உமாதேவியை ஒரு பாகத்தில் கொண்டவனும் திருவெண்ணீற்றை அணிந்தவனுமே போற்றி, செந்நிற மேனி கொண்டவனே போற்றி, தில்லையின் பொன்னம்பலத்தில் திகழ்பவனே போற்றி, மேன்மை பொருந்திய முக்தி உலகத்தை உடையவனே போற்றி, என்னை ஆண்டு கொள்பவனே போற்றி. திருச்சிற்றம்பலம்.